இது வந்து ஓவராலாக வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சதுரடியில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இந்த யூனிட்டை. இந்த ரெண்டு போர்ஷனுமே வந்து three hundred goats three hundred goats capacity மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது ஒரு போர்ஷன், இதில் ஒரு முந்நூறு கோட்ஸு, அந்த பக்கம் வந்து ஒரு ஒரு முந்நூறு கோட்ஸு.
டிரான்ஸ்போர்ட் தாங்க ஆட்டு பிஸ்னஸ்லேயே சேலஞ்சு.
ம் ம்
பர்ச்சேஸை கூட வேணும் வேணா நாங்கள் முடிவு பண்ணலாம், டிரான்ஸ்போர்ட்ல என்ன நடக்கும்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆடு உள்ளே வர்றதுலேருந்து அதை ட்ராக் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கரெக்டாக வந்து வெயிட் மிஷினில் உள்ளே நின்னோடனே அந்த நம்பரை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இது வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க.
உண்மையை சொல்லணும்னா நம்மளை விட அவங்களும் பிரில்லியன்ட் தான்.
பிரில்லியன்ட் தான்.
வியாபாரிகள் வந்து சரியா பார்ப்பாங்க கணக்கை.
இப்போ இந்த மதுரை யூனிட்லேருந்து நம்ம எங்கெங்கெல்லாம் கவர் பண்ண முடியும் அப்படின்னா நியர்பை ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸில் இருக்க எல்லா சரௌண்டிங்லையும் நம்மளால் வந்து கவர் பண்ண முடியும்.
சிக்கன்ல எப்படி சுகுணா இருக்காங்களோ அதே மாதிரி கோட் அண்ட் ஷீப்புக்கு டிஎம்சி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணணும். இந்த ஷீப் அண்ட் கோட் மார்க்கெட் இது மட்டுமே இந்தியாவில் ten billion dollars ten billion டாலர்ஸ்னா almost எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் இது.
ம் ம் ம்
ஆனா இந்த சைஸ் உள்ள ஒரு மார்க்கெட்ல ஒரு ஆர்கனைஸ்டு பிளேயர் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. சிக்கன்ல எப்படி சுகுணா இருக்காங்களோ அதே மாதிரி கோட் அண்ட் ஷீப்புக்கு டிஎம்சி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணணும். ஒரு டிரான்ஸ்பரண்டான ப்ரைசிங் மெக்கானிசம் கொண்டு வரணும்.
ம்
இது லாபகரமான ஒரு தொழிலா கன்வெர்ட் பண்றதுக்குரிய ப்ராசஸை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஒரு டிஎம்சி.
ஸ்டார்ட் பண்ணதான் டிஎம்சி. ம்
நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, கோட்டை வாங்குறோம், ஒரு மார்ஜின் வைக்கிறோம், அதை இங்கே அப்படியே சேல் பண்றோம், அது தானே, அது ரொம்ப ஈஸி தானே, நானும் பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம்னு நினைச்சு நிறைய எடுத்தோடனே அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ம்
ஏன்னா ஒரு ட்ரக் நீங்க எடுக்கணும்னா முப்பது லட்ச ரூபாய் வேணும் உங்களுக்கு.
ம் ம்
முப்பது லட்ச ரூபாய் ஸ்டாக் எடுத்துட்டு வரேன், நான் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் மார்ஜின் வைக்கிறேன், எனக்கு அப்படின்னா மாசத்துக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்ச ரூபாய் மார்ஜின் கிடைக்கும் ஒரு ட்ரக்குக்குன்னு நினைச்சுக்கிறோம் அப்படின்னா அது கிடையாது.
கிடையாது.
நான் அவங்க எல்லாத்துக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, இதுல நாலு ஸ்டேஜ் இருக்கு. இந்த நாலு ஸ்டேஜையுமே சால்வ் பண்ற ஒரு கம்பெனி, ஒரு இண்டிவிஜுவல்னால தான் இந்த இந்த ப்ராடக்ட் வந்து ப்ராஃபிட்டபிளா பண்ண முடியும்.
ம்
இல்லை அப்படின்னா பெரிய கேப் இருந்துகிட்டே இருக்கும்.
ம் ம் கொள்முதல், அதுக்கப்புறம் ஆடுகளை எப்படி கொண்டு வரோம் அந்த டிரான்ஸ்போர்ட்டு, ரெண்டாவது வந்து விற்பனை, இங்கே சேல்ஸை சொல்கிறீங்க, நாலாவது வந்து ஆஃப்டர் சேல்ஸ்ன்னு சொல்கிற அந்த
ஃபர்ஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட்.
பையர்ஸ் கிட்ட இருந்து பணத்தை கலெக்ட் பண்ணுறது.
எஸ், இந்த நாலு விஷயத்துக்கையும் நாலு விஷயத்தையும் சால்வ் பண்ற ஒரு ஆர்கனைசேஷனால மட்டும்தான் இதை ப்ராஃபிட்டபிளா பண்ண முடியும். இந்த நாளையும் பாத்துக்கிறது என்னோட டீம்ல நம்ம நாலு பேர் மொத்தமா இருக்கோம். யாசர் வந்து ப்ரொக்யூர்மெண்ட் அண்ட் டிரான்ஸ்போர்டேஷன் பாத்துக்கிறாரு, நவாஸ் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பாத்துக்கிறாரு, கல்யாண் எங்களுக்கு தேவையான எல்லா டெக்னாலஜி ஸ்டாக்கையும் ரெடி பண்றது கல்யாணோட கல்யாண் அண்ட் டீமோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
மதுரை யூனிட்ல மீட் பண்ணுவோம் கட்டாயம்.
Yeah sure, thanks Nawaz, thank you, thanks.
எல்லாருக்கும் வணக்கம். Farming business viewers and T M C வாடிக்கையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ மதுரையில் டிஎம்சியோட பிரான்ச்சில் இருக்கோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி மதுரை ஹைவேஸில் இருக்குது. இது வந்து பாண்டிகோவில் ரிங் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. Madurai Mattuthavani bus stand, M G R bus stand பக்கத்தில், மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் பக்கம். ஸோ மெயின் என்ட்ரன்ஸ்லேயே, சிட்டியோட என்ட்ரன்ஸ்குள்ளே இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து ஓவராலாக வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சதுரடியில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இந்த யூனிட்டை. இதில் ஒரு ஒரு மெயின் என்ட்ரன்ஸு, இங்கே ட்ரக்கு உள்ளே இந்த பக்கம் தான் வர்ற மாதிரி. ஸோ செகண்ட் என்ட்ரி ஒன்று போட்டிருக்கோம். இந்த பக்கம் வந்து நம்மளோட ஆக்சஸ் இல்லாமல் வண்டிகளோ எதுவும் உள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரி இங்கே ஒரு செகண்ட் என்ட்ரி போட்டிருக்கோம். இதை தாண்டி ஆடுங்க வந்து நம்ம ப்ராப்பர் பில் காமிச்சு தான் வெளியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி. என்ட்ரன்ஸில் ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸு, ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு ஒரு ரூம் ஆஃபீஸ் ரூமு, செகண்ட் வந்து இந்த ஆடு வண்டியில் கவால் இவங்கெல்லாம் வருவாங்க, அதாவது ஆட்டுக்கு காவலாளி மாதிரி வருவாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ஸ்லீப்பிங் ரூமு, அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு டாய்லெட்ஸு, இதெல்லாம் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய நேரம் அது இல்லாமல் தான் அவங்க வந்து ரொம்ப தவிப்பாங்க. ஸோ மதுரை யூனிட்டில் அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். பின்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்லாட்டர் பாயிண்ட் இருக்குது. இன்கேஸ் தேவை அப்படின்னா ஸ்லாட்டர் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு யூனிட் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரேம்பில் ஆடுங்களை இறக்கி ஃபுல்லாக இங்கே கவுண்ட் பண்ணி கோட்ஸை வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் போர்ஷனாக அடைச்சிடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு போர்ஷனுமே வந்து three hundred goats three hundred goats capacity மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது ஒரு போர்ஷன், இதில் ஒரு முந்நூறு கோட்ஸு, அந்த பக்கம் வந்து ஒரு ஒரு முந்நூறு கோட்ஸு. இப்போ சென்னைக்கும் இங்கேக்கும் பின்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்லாட்டர் பாயிண்ட் இருக்குது. இன்கேஸ் தேவை அப்படின்னா ஸ்லாட்டர் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு யூனிட் ரெடி பண்ணியிருக்கோம். பட் என்ன மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆடுங்க வந்து ஒரே சீராக அப்படி நடந்து வர்ற பாதை மாதிரி மட்டும்தான் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா ஆடுங்க வந்து உள்ளே இங்கிட்ட அங்கிட்டுன்னு திரும்புறதுல அந்த வெயிட் டிஃப்ரென்ஸ் வரக்கூடாது, கரெக்டாக ஒரே நேரோவாக உள்ளே வரணும் ஆடுங்க அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம்.
ஆடுங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் அப்படின்னு சொல்லி, அதாவது இதெல்லாம் வந்து டேட்டாவில் நம்ம பார்த்தது, படித்ததில் தெரிஞ்சுக்கிட்டது. அதனால் இந்த வெயிட் மிஷின்ஸை ப்ளூ கலரில் கலர் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு பட்டி ஆடுங்க அடைக்கிற மாதிரி அந்த நம்பர்ஸ் பண்ணிட்டோம் மேலே ஃபுல்லாமே. இதெல்லாம் வந்து பையர்ஸ் வந்து ஆடு பிடிக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பட்டின்னு சொல்லி அலோகேட் பண்ணி அந்த ஆடுங்களை அடைச்சிடுற மாதிரி. ஆடுங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கான சிஸ்டம் வந்து இங்கே வந்து அப்படி கான்க்ரீட்லேயே பண்ணிட்டோம். கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்க மாதிரி, தண்ணிகளை சுத்தப்படுத்தி வெளியே திறந்து விட்டுக்கிற மாதிரி அந்த ஆர்டரில் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரடு. இந்த இடத்துல இருக்க வெயிட் மிஷின்ஸ் வெயிட் மிஷின் வந்து இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இது எப்படி அப்படின்னா அங்கே வந்து க்ளோஸ்டாக இருக்கும், இங்கே வந்து அந்த வெயிட் மிஷின் மேலே நம்மளே ஏறி நிற்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம இங்கே வந்து சிசிடிவி சிஸ்டம் வந்து சென்னையில் இருக்கிறத விட என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பொசிஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக டில்ட் பண்ணுறது, ரொட்டேட் பண்ணுறது அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த பட்டிக்குள்ளே மட்டுமே பன்னெண்டு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து இந்த வெயிட் சிஸ்டம், அதாவது நம்பர்ஸ் அக்யூரேட்டாக தெரிற மாதிரி ஹை எண்ட் கேமரா வந்து பொசிஷன் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, நிறைய நேரம் இந்த டோக்கன் ஆடு இவ்வளவு நீங்கள் போட்டிருக்கீங்க, அந்த டோக்கன் ஆடு அவ்வளோ இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா அதை கிராஸ் வெரிஃபை பண்ணுறதுக்காக இதே சிஸ்டம் தான் நம்ம வந்து அங்கே பர்ச்சேஸ் பாயிண்ட்லேயும் பண்ணுறோம். ஸோ ரெண்டு இடத்துல டபுள் செக் பண்ணிக்கிறதுக்காக இது பண்ணியிருக்கோம். பட் இப்போ மதுரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொசிஷனே வந்து எப்படின்னா ஆடு உள்ளே வர்றதுலேருந்து அது ட்ராக் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் மூவ் ஆகி அப்படி கிட்ட வருதுன்னா அந்த ஆப்ஜெக்ட்லேருந்து அது ட்ராக் பண்ணும். கரெக்டாக வந்து வெயிட் மிஷினில் உள்ளே நின்னோடனே அந்த நம்பரை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இது வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. உங்களோட பையர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக ஏற்றுக்கிட்டாங்க, ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு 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 வித்தியாசமான நடைமுறை. ரொம்ப காலமாக இருக்க ஒரு மெத்தட்ல இருந்து மதிப்பீடுங்கிற முறையில இருந்து கம்ப்ளீட்டாக வேற மாதிரி கொண்டு வரீங்க. ஸ்கேன் பண்ணுவோம், பில் இப்படி சிஸ்டம் வைஸாக வந்துடும், இப்படி கறி மதிப்பு இப்படி நாங்கள் துல்லியமாக கணக்கிடுவோம், எல்லாமே சொல்றப்ப இதை வந்து கஸ்டமர் எந்த அளவுக்கு அதை வந்து உள்வாங்கிட்டாங்க, அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க அந்த டெக்னாலஜியை.
அது அது ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கேட்கும் போது அவங்களுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஓகே, பட் ஆனால் ஒரு மூவிங்கான ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து இப்போ நம்ம வந்து எக்ஸாக்டாக சொல்லிடுவோம், இருபது ஆடு இருபது ஆடுக்கு நம்ம பில்லிங் எப்படி இருக்கும்னா இருபது ஆடு ஒரு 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 க்ளோஸ் டு ஒரு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கேஜி நானூறு கிலோ இருக்காது.
ம் ம் ம்
இதோட ப்ரைஸ் வந்து கரிமதிப்பு விலை வந்து seven hundred to seven hundred rupees இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம்னா நம்ம ரேஞ்சை நம்ம கொடுத்துருவோம் அவங்களுக்கு.
ம் ம்
கஸ்டமர்ஸ் அதை கரெக்டாக கனெக்ட் பண்ணி வந்து சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் வீக் டூ த்ரீ டேஸ்லேயே சொல்லிடுவாங்க, ஆமாம் இது நீங்கள் வந்து எழுநூறுபா போட்டிருக்கீங்க, எனக்கு எனக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் வந்துச்சு, செவன் ஜீரோ ஃபைவ் வந்துச்சு அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ம் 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 ஸோ இப்போ அவங்க கரெக்டாக இருக்குங்கிறதுனால அந்த டெக்னாலஜி அவங்க ஏற்றுக்கிட்டாங்க,
because என்னன்னா அந்த டெக்னாலஜியை வேலிடேஷன் வந்து அவங்க தான் கொடுக்குறாங்க, அவங்க கொடுக்குறாங்க.
அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அது சரியாக இருக்குன்றப்ப அந்த டெக்னாலஜி அவங்க ஏற்றுக்கிறாங்க.
ஆமாம், சி அவங்க காலங்காலமாக அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, புதுசாலாம் எதுவுமே பண்ணலை.
ம் ம்
அவங்க வந்து நீங்கள் உண்மையை சொல்லணும்னா நம்மளை விட அவங்களும் பிரில்லியன்ட் தான்.
பிரில்லியன்ட் தான்.
வியாபாரிகள் வந்து சரியா பார்ப்பாங்க கணக்கை.
ம்
அவங்க வந்து இருபது ஆடு முப்பது ஆடுறாங்க அப்படின்னா அந்த ஆட்டோட வெயிட்டை வந்து கரெக்டாக எழுதுவாங்க. அவங்க கரெக்டாக எழுதி ஆமா நீங்க சொல்ல கரிமதி மதிப்பீடு வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க.
ம் டெக்னாலஜியில் சேல்ஸ் அண்ட் ஆஃப்டர் சேல்ஸில் நீங்கள் பண்ணுற என்ன என்ன பண்ணுறீங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
கண்டிப்பா நான் ஒரு பில்லோட சாம்பிளே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் நாங்கள் கஸ்டமர்ஸ் கொடுக்குற பில்லு. ஓகே, சி பல்லுபடாத ஆடுகள், கடசரக்குன்னு சொல்லுவாங்க, இது இளம் ஆடுகள். ஓகே, இது வந்து ரெண்டு ஆடு அந்த கஸ்டமர் வாங்கியிருக்காங்க. மொத்த எடை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு கிலோ. ஓகே, அதோட சராசரி எடை வந்து இருபத்தி ஏழு கிலோ. மொத்த பில் வேல்யூ வந்து இருபத்தோராயிரத்தி எண்ணூறு ரூபாய். ஓகே, இப்போ இது பட்டி விலைன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆட்டோட விலை. இது வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய். ஓகே, நம்ம பார்க்க வேண்டியது மெயினாக இந்த விலை, இது மட்டும்தான். கறி மதிப்புன்னு சொல்லுவோம், மீட் ஈல்டு. ஓகே, மீட் ஈல்டோட ப்ரைஸ் எழுநூறு ரூபாயிலேருந்து எழுநூத்தி இருபது இருபது ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற இந்த ப்ரெடிக்ஷனை வந்து நம்ம சாஃப்ட்வேர் சொல்லும். ஓகே, இது இது வந்து இப்போ நீங்கள் அடுத்தால கேட்கலாம், இதை வந்து கரெக்டாக அவங்க வந்து வியாபாரிகள் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா அவங்க ரொம்ப எக்ஸாக்டாக இதை செக் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஓகே, செக் பண்ணுவாங்க அவங்க.
செக் பண்ணுவாங்க. ம் ம்
ஓகே, உயிரிடங்கிறத வந்து உயிரிடங்கிறது ஒரு ரெஃபரன்ஸ் தான். உயிரிடம் நம்ம அங்கே காட்டுறோம், பட் அது ஒரு ரெஃபரன்ஸ் தான்.
ம்
பட் டிஎம்சியோட சேல்ஸ் எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் கரிமதிப்பீடு இதை இதை வச்சு தான் இருக்கு.
ஹேண்டில் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி இதை கொஞ்சம் நம்ம செல்ஃப் மேடாக பண்ணியிருக்கோம் இந்த வெயிட் மிஷின்ஸை. இங்கே நின்னீங்கன்னா உங்களுக்கு கிரேடிங் பார்க்குறது, ஆடுங்களோட தரத்தை பிரிக்கிறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ இது ரெண்டு மெத்தடாக செஞ்சு பார்த்துருக்கோம். எது வந்து நமக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, அதாவது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எல்லா மிஷின்ஸுமே அந்த மாதிரி மாற்றிடுறோம். ஃபீடிங் ட்ரேஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் பொசிஷன் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக இந்த பட்டியில் அடைச்சிருக்கோம். உள்ளே கிரேட் பிரித்து எல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபீடு வாட்டர் விட்டுடுற மாதிரி ஒரு பிளானு. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பில்லிங் ஸ்பேஸு, நம்ம சென்னையில் இருக்க மாதிரி ஒரு சின்ன ஒரு பில்லிங் ஸ்பாட்டு. பில்லிங் ஸ்பாட்டு முடிஞ்சு நம்மளோட அப்ரூவலோட தான் ஆடுங்க இந்த பக்கமாக வெளியே வர்ற மாதிரி ரேம்பில் திரும்பவும் கொண்டாந்து நிறுத்தி அந்தந்த வண்டிகளை அப்படி நிறுத்தி ரேம்பில் ஏற்றி வெளியே போயிடும். என்ட்ரியிலேருந்து ஆடுங்க வெளியே போகிற வரைக்கும் இந்த வண்டியில் இத்தனை ஆடு போச்சு, இல்லை ஆடு ஏறலை இறங்குச்சு, இப்படி நிறைய சிக்கல்லாம், அதாவது வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப அதை வந்து நடைமுறைப்படுத்துகிறப்ப இருக்க சிக்கல் எல்லாம் போகிறக்கா இந்த செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து இந்த அளவுக்கு பெட்டராக பண்ணியிருக்கோம் சென்னையை விட இங்கே மதுரையில். அதே மாதிரி ஆடுங்களுக்கு தேவையான நேச்சுரல் சன்லைட் வேணும் அப்படிங்கிறதுக்காக மேலே வந்து அந்த ஃபைபர் ஷீட்ஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி வெக்க உள்ளே இருக்கக்கூடாது, ரொம்ப அதாவது வெயில் காலங்களில் வந்து வெக்க வந்து வெளியேறணும்னு சொல்லி இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் செட்டப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன லேர்னிங்ஸ் எல்லாம் அங்கே நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோமோ, என்ன பெட்டராக பண்ண முடியுமோ அதை இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுதான் இப்போதைக்கு யூனிட்டு. சேல்ஸு நம்ம நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதியிலேருந்து சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். நாளைக்கு தான் ஃபஸ்ட் லோடு வந்து இறங்குது.
டிரான்ஸ்போர்ட் தாங்க ஆர்ட் பிஸ்னஸ்லேயே சேலஞ்சு.
ம் ம்
பர்ச்சேஸை கூட வேணும் வேணா நாங்கள் முடிவு பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட்ல என்ன நடக்கும்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்
நல்லா வந்து இறங்கும், திடீர்னு பத்தாறு டேமேஜ் ஆகுது, திருட்டு போகுது, ஏத்துற இடத்துல இறக்குற இடத்துல அன்டைம்ல போய் இறக்குனாங்கன்னா லைட் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ம்
அதுக்காக தான் நம்மளோட ஓன் ரெஸ்டிங் பாயிண்ட் இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
Maximum one month or two month two மந்த்ஸ்ல. So எல்லாமே நம்ம இங்க சென்னையிலயோ மதுரையிலயோ நம்ம ஃபார்ம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அங்க ரெஸ்டிங் பாயிண்ட் இருக்கும்.
ம் அதே மாதிரி. ம் ம்
ஸோ கவால்ஸும் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், ப்ராப்பராக கோட்டுக்கு எல்லாம் ஃபீடு கொடுக்கலாம், அளவான தண்ணியை குடிக்க வைக்கலாம், நல்ல தண்ணியா ஃபர்ஸ்ட் குடிக்க வைக்க நாட்டுக்கு.
ம் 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 இப்போ ஃபஸ்ட்டு லோடு இறங்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக உள்ள கரெக்டான ரூட் பிடிச்சி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொண்டாந்து இறக்கி எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ஆடுங்களும் சென்னையில் எந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இறங்கியிருக்கு. எங்களுக்கு கூட சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்தது, டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், ஆடுங்க இன்னும் டல் ஆகுமோ இல்லை இன்னும் டைம் ஆகுமா எப்படி என்னென்னலாம் நினச்சிருந்தோம். பட் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இறங்கியிருக்கு. ஏன்னா அது அளவுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் டீமு, ப்ரொக்யூர்மெண்ட் டீம் அதை கம்ப்ளீட்டாக கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டாங்க. எங்கெங்கே ஆள் நிறுத்தணும், எப்படி வந்து கை வண்டி கைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆடுங்க நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம சென்னையில் பார்க்குறோமோ அதே அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்படியே இறங்கியிருக்கு. ஸோ நம்மளோட டீம் இப்போ எப்பயும் போல் வந்து அந்த கோட்ஸை வந்து கேட்டகரி வைஸ் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட சென்னை டீமும் இங்கே வந்திருக்காங்க, கேட்டகரி வைஸ் பிரிக்கிறாங்க. Old females, body goats, regular கோட்ஸ்ன்னு சொல்கிற பல் போடாத ஆடுங்க, இந்த மாதிரி வந்து கேட்டகரி கேட்டகரியாக பிரித்து அதை தனித்தனியாக வந்து நம்ம இங்கே டோக்கன்ஸ் பண்ணி அதோட வெயிட் போட்டு கிரேட் பிரித்து எல்லா வேலையும் பண்ண போகிறோம். ஸோ சேல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் நம்ம சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பையர்ஸ் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்து இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா we are we are mostly an urban society, ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ்டு சொசைட்டின்னு கூட சொல்லலாம்.
ம்
நார்த் இந்தியா வந்து ஒரு அக்ரேரியன் சொசைட்டி, அக்ரிகல்ச்சர் பேஸ்ட் எக்கனாமிங்கிறது அங்கே மேஜர் எக்கனாமி. அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் வந்து ஜாஸ்தி.
ஜாஸ்தி. ம்
எப்படி தோரம்பருப்பு, உளுந்தப்பருப்பு, வெங்காயம், பூண்டு, அரிசி, அதே மாதிரி ஆடு அப்படிங்கிறதும் அவங்களோட part of agrarian economy.
Okay.
அதனால அவங்களோட ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி, அங்கிருந்து நம்ம வந்து கன்சப்ஷன் ஜாஸ்தி. நம்ம சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மீட் அண்ட் சீ ஃபுட் வந்து கன்சப்ஷன் ஜாஸ்தி.
கன்சம்ஷன் ஜாஸ்தி.
கன்சப்ஷன் ஜாஸ்தியா இருக்கும்போது ஒரு அர்பன் எக்கனாமியா நம்ம தமிழ்நாடு மாதிரி ஸ்டேட்ஸ் இருக்கும்போது அக்ரேரியன் எக்கனாமி கிட்ட இருந்து நம்ம வாங்கி நம்மளோட கன்சப்ஷனை பூர்த்தி பண்ணிக்கிறோம்.
ம் ம் இப்போ நம்மளோட ரெகுலர் டேக்கிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து வெயிட் போட வர்றாங்க. நம்மளோட சென்னையில் இருக்க மாதிரியே தான் அதே மாதிரி என்ன கிரேடு, என்ன மேல் ஃபீமேலு, எத்தனை பல்லு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. யாசர் வந்து என்ட்ரி போட்டுட்ருக்காரு. என்ட்ரி எம்டி ஸ்டொமக்கில் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபீடிங்க்கு வாட்டருக்குலாம் எல்லாமே திரும்ப இதுக்கப்புறம் தான் தனியாக விடுறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கம்ப்ளீட்டாக உள்ள கேஜுக்குள்ளே இருக்க ஆடுங்க எல்லாமே வந்து வெயிட் போடாத ஆடு. இப்போ வெளியே விடுறது எல்லாமே ஒன்று ஒன்றா வெயிட் போட்டுட்ருக்கோம். ஆடுக வந்து பெருசாக சாப்பிட்ருக்காது, கம்மியாக தான் சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் அது வந்து சரி கிடையாது. ஏன்னா ஒரு சராசரியாக ஒரு சின்ன ஆட்டில் கிலோ ரெண்டு கிலோவிலேருந்து பெரிய ஆட்டுக்கு நாலு கிலோ வரையும் வித்தியாசம் வரும். ஒரு கால் மணி நேரம் டு அரை மணி நேரமே சாப்பாடு விட்டிங்கனாலே அது வந்து அவ்வளோ சாப்பாடும் தண்ணியும் குடிச்சிரும். இது நிறைய பேர் வந்து இதுதான் உண்மை நிதர்சனம், அதை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம மக்கள் வந்து தயாராக இல்லை. அதனால நாங்கள் அதை பண்ணுறதில்ல. கம்ப்ளீட்டாக அது எம்டி ஸ்டொமக்கில் இருக்குங்கிறத என்ஷூர் பண்ணிட்டு அந்த வெயிட் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபீடு இதுக்கு விட்டுறோம். தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக இப்போதைக்கு எம்டியாக தான் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா வந்த உடனே நிறையா தண்ணி கொடுக்கக்கூடாது. அது வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் ட்ராவல்லே வந்ததுனால தண்ணி அதிகமாக எடுக்க எடுக்க அது வந்து சீக்கிரம் சிக்காயிரும், டல்லாயிரும். அதனால கொஞ்ச நேரம் ஃபீடுக்கு விட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு ஒரு ஒன் ஹவரில் நம்ம தண்ணிக்கு விடலாம். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேல்ஸுக்கு ரெடி ஆயிருச்சு. இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து சேல்ஸுக்கு, அதாவது இன்னும் பரல, என்ட்ரி போடல. இது எல்லாமே இப்போ வந்து it is ready for sales, விற்பனைக்கு தயாராக இருக்குது. இனிமேல் வந்து பையர்ஸ் வர வர ஆடுங்களை பிடிக்க சொல்லிடுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்த ஆடுங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் புக் ஆயிருச்சு. இன்றைக்கி டோட்டலாக முந்நூறு அறுநூற்றி அறுநூற்றி அறுபது ஆடுக்கிட்ட இன்றைக்கி நமக்கு வருது. டோட்டலாக எல்லாமே புக் ஆயிடுச்சு. ஒரு டுவெண்ட்டி கோட்ஸ் தான் இன்னும் பாக்கி இருக்குது. பையர்ஸ் இன்னும் அதுக்கு வேறு வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இல்லைன்னு சொல்கிறதுன்னு வேறு தெரியல.
இது வந்து ஏன் நார்த் இந்தியாவிலேருந்து வாங்கி நம்ம இங்கே கொடுக்கணும், ஏன் நம்மளோட லோக்கல் ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி நம்ம இங்கே சப்ளை பண்ணக்கூடாது, ஏன் அவங்களோட வாழ்வாதாரத்தை நம்ம அஃபெக்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரினா அது கிடையாது.
ம் ம்
நீங்க இங்க இருக்க ஃபார்மர்ஸ் கிட்ட இருக்க கன்செப்ட் அந்த சப்ளை எல்லாம் தீர்ந்து போனதுக்கு அப்புறம் தேவைப்படுறதுனால தான் நம்ம நார்த்ல இருந்து கொண்டு வரவே செய்யறோம்.
ஓகே,
இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல நீங்க வந்து போய் எடுத்துட்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க கொண்டு வரணும்னா இங்க டிமாண்ட் இருக்கனால தான் கொண்டு வரோம்.
டிமாண்ட் இருக்கிறதுனால தான்.
இங்க இருக்க ப்ரொடக்ஷன் வந்து கன்சியூம் பண்ணி முடிச்சிடறோம். அதுக்கப்புறம் தேவைப்படுறது தான் நம்ம அங்கிருந்து இங்க கொண்டு வரோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரக்கு ஃபுல்லாக டோக்கன் போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே வெளியே ஏற்றியாச்சு. இதை ஃபுல்லாக ரெடி ஃபார் சேல்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். இந்த இப்போ வந்திருக்க ட்ரக் வந்து இப்போ தான் உள்ளே ஏற்றிருக்கோம். இனி ஃபுல்லாக இப்போ இந்த கோட்ஸுக்கு ஃபுல்லாக டோக்கன் அடித்து இதை ஃபுல்லாக இப்போ திரும்ப வெயிட் போட போகிறோம். இது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆடு, அதான் முந்நூற்றி அறுபது. இது வந்து ஒரு ஒரு முந்நூறு ஆடு இருக்குது. இங்கேயும் அங்கே கொஞ்சம் முன்னாடி நிறுத்தியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு லோடு அறநூற்றி அறுபது ஆடு பக்கம் வந்து பண்ணியிருக்கோம். மதுரை மதுரை பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடைக்காரவங்க, சின்ன சிறு வியாபாரிகள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பெட்டர் ரேட்டில் கொடுக்குற மாதிரி இங்கே பிளான் பண்ணியிருக்கோம். எல்லோரும் வாங்க, ஆதரவு கொடுங்க. Thank you.